படித்ததில் பிடித்தது. செய்தி வந்த உடனே பஸ் பிடித்து சேலம் போய் பார்த்தால் அப்பா படுக்கையில் உட்கார்ந்திருந்தார். எங்கே வந்தே என்றார். உனக்கு உடம்பு சரியில்லைன்னு என்று மழுப்பினேன். நேற்று வரை சரியில்லாமல் தான் இருந்தது. டாக்டர்கள் என்னமோ பண்ணி உட்கார வைத்து விட்டார்கள். சாப்பிட்டியா என்றார். எனக்கு என்ன வாங்கிட்டு வந்த? என்னப்பா வேணும் உனக்கு? உப்பு பிஸ்கெட், கொஞ்சம் பாதாம் அல்வா, அப்புறம் ஒரு சட்டை வாங்கி கொடுத்து விட்டு போ. சட்டையை போட்டு விட்டதும் எப்படி இருக்கேன் என்றார். பள்ளியில்லாத சிரிப்பில் சின்ன குழந்தை போலதான் இருந்தார். நர்ஸ் வந்து, தாத்தா உங்கள் மகன் கதைகள் எல்லாம் படித்தேன், ரொம்ப இன்டெலிஜென்ட் என்றதற்கு நான் அவனை விட இன்டெலிஜென்ட் என்றார். பேப்பர் பேனா எடுத்து வர சொல்லி உன் முன்னோர் யார் என்று அப்புறம் தெரியாமல் போய்விடும் என்று வம்சாவழியை சொல்லி எழுதி கொள்ள செய்தார். ஞாபகம் தெளிவாக இருந்தது. முதன் முதலில் திருவாரூரில் நூறு ரூபாய் சம்பளத்தில் பதவியேற்ற தேதி சொன்னார். கணக்கம்பாளையம் பின்கோடு நம்பர் சொன்னார். பழைய விஷயங்கள் எல்லாம் ஞாபகம் இருக்கிறது. சமீப ஞாபகம்தான் தவறிப்போகிறது. நீ வந்தால் கேட்க வேண்டும் என்று ஏதோ ஒன்று, என்ன என்று ஞாபகம் இல்லை. ஞாபகம் வந்ததும் ஒரு காகிதத்தில் குறித்து வைக்கிறேன். அப்பா, உனக்கு எத்தனை பென்ஷன் வருகிறது தெரியுமா? தெரியும், ஆனால் பணத்தில் சுவாரஸ்யம் போய்விட்டது. எத்தனை இருந்தால் என்ன, நீங்கள் எல்லாம் என்னை காப்பாற்றாமலா போவீர்கள்? ஏதாவது படித்து காட்டட்டுமாப்பா? வேண்டாம், நிறைய படித்தாயிற்று. இப்போது அதெல்லாம் எதற்கு என்று ஒரு அலுப்பு வந்துவிட்டது. நீ போ, உனக்கு எத்தனையோ சோழி இருக்கும். அம்மாவின் வருஷாப்திகம் ஏப்ரல் ஒன்றாம் தேதி வருகிறது. அப்போது வந்தால் போதும். நான் படுத்துக்கொள்ளட்டுமா? களைப்பாக இருக்கிறது. காலையில் போவதற்குள் ஒரு முறை சொல்லிவிட்டு போ என்றார். காலை புறப்படும் போது தூங்கிக் கொண்டிருந்தார். பெங்களூர் திரும்பி வந்து ஒரு வாரத்துக்குள் மறுபடி சீரியஸ் என்று தந்தி வந்தது. என்எஸ் பஸ்ஸில், என்ன சார் அடிக்கடி சேலம் வரீங்க? எங்கப்பா சீரியஸாக இருக்காருப்பா. ஓஹோ, அப்படிங்களா? ஸ்பெஷல் வார்டில் அவரை பார்த்து திடுக்கிட்டேன். படுக்கையில் கண் மூடி படுத்திருந்த முகத்தில் தாடி, காலில் ஊசி போட்டு சொட்டு சொட்டென்று ஐவி குளுக்கோஸ் உள்ளே போய்க் கொண்டிருந்தது. சுவாச மூக்கில் ஆக்சிஜனும் ஆஸ்பத்திரி வாசனையும் வயிற்றை கவ்வியது. கண்ணை கொட்டி கொட்டி கண்ணீரை அடக்கி கொண்டு அப்பா அப்பா என்கிறேன். கண்ணை திறக்கிறார், பேசவில்லை. நான் தான் வந்திருக்கேன் என்று கையை பற்றுகிறேன். பேசும் விருப்பம் உதடுகளில் தவிக்கிறது. கையை மெல்ல தூக்கி மூக்கில் இருக்கும் குழாய்களை அகற்ற பார்க்கிறார், தோற்கிறார். நீ போன அப்புறம் ஒரு நாளைக்கு சரியா இருந்தார். அதுக்கப்புறம் இப்படி மறுபடி படுக்கையில் பூஞ்சையாக நெற்றியை சுருக்கி கொண்டிருக்கும் அப்பாவை பார்க்கிறேன்.
இவரா ஆயிரம் மைல் தனியாக கார் ஓட்டி கொண்டு சென்றவர்? இவரா மின்வாரியத்தை தன் டிசிப்ளினால் கலக்கியவர்? நல்ல ஆஃபீஸர் தான், ஆனால் கொஞ்சம் முன்கோபிங்க. இவரா அணை கட்டின பாரபெட் சுவரின் மேல் ஏறி கொண்டு விளிம்பில் ஒரு ஃபர்லாங் நடந்தவர்? என் will பவரை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் போல் இருந்தது. இன்ஜினியரிங் படிப்பையும் இளம் மனைவியையும் விட்டுவிட்டு காங்கிரஸில் சேருகிறேன் என்று காணாமல் போனவர் இவரா? I was crazy that time. இவரா ஆயிரம் மைல் தனியாக கார் ஓட்டி கொண்டு சென்றவர்? இவரா மின் வாரியத்தை தன் டிசிப்ளினால் கலக்கியவர்? நல்ல ஆஃபீஸர் தான், ஆனால் கொஞ்சம் முன்கோபிங்க. இவரா அணைக்கட்டின் பேரபெட் சுவரின் மேல் ஏறி கொண்டு விளிம்பில் ஒரு ஃபர்லாங் நடந்தவர்? என் வில் பவரை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் போல் இருந்தது. இன்ஜினியரிங் படிப்பையும் இளமனைவியையும் விட்டுவிட்டு காங்கிரஸில் சேருகிறேன் என்று காணாமல் போனவர் இவரா? I was crazy that time. Male nurse வந்து அவரை உருட்டி முதுகெல்லாம் யூடிகுலோனும் பேபி பவுடரும் போடுகிறார். பெட்சோர் வந்துடும் பாருங்க. ஸ்டாஃப் வந்து ஒரு ஊசி கொடுத்து நீங்கள் தான் ரைட்டருங்களா என்கிறார். நான் ஆஸ்பத்திரியை திகைத்து போய் பார்க்கிறேன். ஆஸ்பத்திரியிலிருந்து தப்பிப்பதை பற்றி சர்வைவல் புத்தகங்கள் ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறார்கள். டாக்டர்கள் எல்லோரும் நல்லவர்கள், ஆனால் ஸ்பெஷலிஸ்டுகள். ஒரு சிடி ஸ்கேன் எடுத்துடலாமே டாக், முழுங்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறார். ஒரு பெரிய மீல் கொடுத்து பார்த்துடலாம். அப்புறம் ஒரு ஆன்ஜியோ. ஃப்ளூயிட் ரொம்ப கலெக்ட் ஆயிடுத்து. Put him on heavy dose of Lasix. எல்லா டாக்டர்களுமே திறமைசாலிகள் தான், நல்ல நோக்கமுள்ளவர்கள் தான். ஆனால் ராத்திரி முழுக்க அவர் அருகில் கீழே படுத்திருக்கிறேன். தூக்கமில்லை. கொஞ்ச நேரம் வராண்டாவில் உட்கார்ந்து காற்று வாங்கி. கான்கிரீட் மேடையில் வேப்ப மரம் முளைத்திருக்கிறது. காகங்கள் சோடியம் விளக்குகளை சூரியன் என்று குழம்பி போய் இரை தேட செல்கின்றன. இங்கிருந்து அப்பா தெரிகிறார். அசையாமல் படுத்திருக்கிறார். முகத்தில் வேதனை எழுதியிருக்கிறது. கூப்பிடுகிறாரா? கிட்ட போய் கேட்கிறேன். என்னப்பா? போதும்பா, என்னை விட்டுருப்பா என்று மெல்ல சொல்கிறார். வில்லியம் ஹண்டரின் கட்டுரை ஞாபகம் வருகிறது. If I had strength enough to hold a pen, I would write how easy and pleasant it is to die. பொய். ஆனால் இவர் அவஸ்தைப்பட்டால் எனக்கு அபத்தமாகத்தான் படுகிறது. இவர் செய்த பாவம் என்ன? ப்ராவிடென்ட் ஃபண்டில் கடன் வாங்கி பையன்களை படிக்க வைத்ததா? அவர்களுக்கு வரதட்சணை வாங்காமல் கல்யாணம் செய்து வைத்ததா? ஏழை உறவினர்களுக்கும் ஆசிரியருக்கும் மாசா மாசம் பென்ஷனிலிருந்து பணம் அனுப்பியதா? குடும்ப ஒற்றுமைக்காக பாடுபட்டதா? பிரபந்தத்தில் ஒருவரி விடாமல் மனப்பாடமாக அறிந்ததா?
காலை ஐந்து மணிக்கு பக்கத்தில் இருக்கும் சர்ச் எழுந்து ஒலிபெருக்கி மூலம் இயேசுநாதரை பேசுகிறது. அப்பாவுக்கு இது கேட்குமா? ரேடியோ சிலோனில் சுவிசேஷத்தை தவறாத ஆர்வத்துடன் கேட்கும் தீவிர வைஷ்ணவர். பைபிளில் பல இடங்களில் நம்ம சரணாகதி தத்துவம் சொல்லியிருக்கு தெரியுமோ? சில இடங்களில் ஆழ்வார் பாடல்களுக்கும் அதற்கும் வித்தியாசமே தெரிவதில்லை. பெங்களூரில் குரான் முழுவதையும் படிக்க சொல்லி கேட்டது நினைவுக்கு வருகிறது. ஆஸ்பத்திரி புது தினத்துக்கு தயாராகிறது. மணி அடித்துவிட்டு சில்லறை கொடுக்காதவர்களை எல்லாம் விரட்டுகிறார்கள். டாக்டர் ரவுண்ட்ஸ் வருகிறார். இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி இருப்பார்னு சொல்ல முடியாது. இன்னைக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் தெரிகிறது. கன்னத்தை தட்டி நாக்கை நீட்டுங்கோ. மெல்ல நாக்கை நீட்டுகிறார். பேர் சொல்லுங்கோ. ஸ்ரீனிவாசரா? Is much better now, don't worry. புதுசாக பல்மனரி ஒடேமா என்று ஒன்று சேர்ந்து கொண்டு அவரை வீழ்த்தியது. சென்ற மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி பிற்பகல் மூன்று மணிக்கு இறந்து போனார். உடன் அப்போது இருந்த சித்தி கண் வழியா உசிர் போச்சு என்றாள். பம்பாயிலிருந்து தம்பி வர காத்திருந்து மூன்று பிள்ளைகளும் அவரை சுற்றி நின்று கொண்டு அவர் மார்பை கண்ணீரால் நனைத்தோம். வீட்டுக்கு கொண்டு வந்ததும் வாசலில் நெருப்பு கொண்டு வைத்தார்கள். நண்பர்கள் வந்தார்கள். ஆஸ்பத்திரி வண்டியில் எடுத்துக்கொண்டு போய் வீட்டில் ஒருவர் இல்லை, வெட்ட வெளியாச்சுதடி, காட்டில் எரித்த நிலா கனவாச்சே கண்டதெல்லாம் என்று முழுமையாக எரித்தோம். காலை எலும்புகளை பொறுக்கி சென்று பவானி போய் கரைத்தோம். இந்த பேப்பரில் இன்சர்ஷன் கொடுத்தோம். மாலை மலரில் செய்தி வந்திருந்ததே, பார்த்தீங்களோ? உறவுக்காரர்கள் வந்தார்கள். சினிமாவுக்கு போனார்கள். வாத்தியார் கருட புராணத்தின் பிரதியை என்னிடம் கொடுத்தார். பிராமண போஜனம் சேவிக்காதவர்கள் எல்லாம் சிரித்துக்கொண்டே கொடுமைப்படுத்தி கொண்டிருந்தார்கள். ஏதோ ஒரு நதியை கடப்பதற்கு கோதானம் இல்லை என்றால் ஒரு தேங்காய் கிஞ்சித்து ஹிரண்யம். அப்பா மரணத்தை பற்றி ஒரு முறை சொன்னது ஞாபகம் வருகிறது. அது ஒரு முற்றுப்புள்ளி. We cease to exist. Epicurus சொன்னதை மறுபடி படி. Death is nothing to us, since so long as we exist, death is not with us, but when death comes, we do not exist. ஒன்பதாம் நாள், பத்தாம் நாள், பதினோராம் நாள் பிரேதத்தின் தாகமும் தாபமும் தீர்வதற்காக அதன் ரெப்ரசன்டேட்டிவாக வந்த ஒத்தன் என்னை பார்த்து சிரித்து, நீங்கள் எழுதின ரத்தத்தின் நிறம் சிவப்பு குங்குமத்தில் நன்னா நன்னா இருக்கு சார், அடுத்த தடவை ஒரு சோஷியல் தீமா எடுத்துண்டு எழுதுங்களே. சேலம் கடை தெருவில் பத்தாறு வேஷ்டிகளுக்கும் சொம்புகளுக்கும் அலைந்தோம். ஸ்ரீரங்கத்திலிருந்து பிரபந்த கோஷ்டி வந்து எங்கள் தலையில் பரிவட்டம் கட்டி நாலாயிரமும் ராமானுஜ நூற்றாந்திதியும் சரம ஸ்லோகமும் சொல்லிவிட்டு எனக்கினி வருத்தமில்லை, இரண்டு மணி பஸ் பிடித்து போனார்கள்.
அவ்வளவுதான்பா, பிள்ளைங்களெல்லாம் சேர்ந்துண்டு அவரை பரமபதத்தில் ஆச்சாரியான் திருவடி சேர்த்துட்டேள். இனி அந்த ஆத்மாவுக்கு ஒரு குறையும் இல்லை. மாசிய சோதம்பத்தை மட்டும் ஒழுங்கா பண்ணிடுங்கோ. சுபஸ்வீகாரம். எல்லோரும் பந்தி பந்தியாக சாப்பிடுகிறோம். எட்டனா தட்சணைக்காக வாசல் திண்ணையில் ஒன்பது பேர் காலையிலிருந்து காத்திருக்கிறார்கள். கேஷுவாலிட்டியில் எனக்கு ட்ரங்க் டெலிபோன் வருகிறது. தொடர்கதைக்கு டைட்டில் கேட்டு பெங்களூர் திரும்பி வருவதற்கு முன் அப்பாவின் அந்த கடைசி குறிப்பை பார்க்கிறேன். Ask Rangarajan about bionics. Overseas பேங்கில் மீசையில்லாத என்னை பார்த்து சிரிப்பை கஷ்டப்பட்டு அடக்கிக் கொள்கிறார்கள். அப்பாவின் ஐதர் ஆர் சர்வைவர்'அக்கவுண்ட்டில் அவர் தகனத்துக்கு ஆன செலவு முழுவதும் இருக்கிறது. படித்தேன், பகிர்ந்தேன். அன்புடன் வாசித்தமைக்கு நன்றி. Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.